ஒரு மரம், அது வெறும் மரம் அல்ல, ஒரு கிராமத்தின் மூச்சு. செம்மங்குடி கிராமத்தின் எல்லையில், குளத்துக்குப் பக்கத்தில், காலத்தை எண்ண மறந்த ஒரு நெல்லிக்கனி மரம் அமைதியாக நின்று கொண்டிருந்தது. பச்சை நிறத்தில் தொங்கினாலும் அந்த நெல்லிக்கனிகளில் பல தலைமுறைகளின் சுவை இருந்தது. புளிப்பு மட்டுமில்லை, பசி தீர்த்த கண்ணீர், உயிர் கொடுத்த நம்பிக்கை அதிலும் கலந்திருந்தது. இந்த கிராமத்துல காலை கோழி கூவறதுக்கு முன்னாடி வாழ்க்கை ஆரம்பிச்சிடும். வயலுக்கு போற முன்னாடி அந்த மரத்தோட நிழல்ல ஒரு நிமிஷம் நின்னாதான் மனசு நிம்மதியா போகும். இந்த மரத்தை நட்டவர் முத்தையா கவுண்டர். பஞ்சம் பார்த்த மனிதன், பசி என்னன்னு தெரிஞ்ச மனிதன். ஒரு நெல்லிக்கனி அவருக்கு உயிர் கொடுத்த அந்த நாள்ல இந்த மரம் ஒரு சத்தியமா நட்டது. இந்த மரத்தோட நிழல்ல வளர்ந்த இன்னொரு உயிர் மாரி. அம்மா இல்ல, அப்பாவுக்கு வாழ்க்கை இல்ல. ஆனா நெல்லிக்கனி இருந்தது. மாரிக்கு நெல்லிக்கனி ஒரு பழமில்ல, அது அவனோட பசி, படிப்பு, கனவு. மரம் ஏறி கனி பறிச்சு விற்றான். ஆனா மரத்தை எப்பவும் உடைக்கல. மாரி மரத்தோட பேசுவான், நீ இருந்தாதான் நானும் இருக்கேன். காற்று கிளைகளை ஆட்டும், அது ஒரு பதில் மாதிரி இருக்கும். ஒரு நாள் நகரத்திலிருந்து மனிதர்கள் வந்தார்கள். கையில் பேப்பர், வாயில் உத்தரவு. இந்த இடத்துல தொழிற்சாலை வேணும். மரம் ஒரு தடையா மாறிச்சு. பயம் பேசிச்சு, பணம் பேசிச்சு, மனிதர்கள் மட்டும் பேசல. அந்த அமைதியை ஒரே ஒரு குரல் உடைச்சது. இந்த மரம் எங்களோட அம்மா. அந்த குரல் ஒரு நெல்லிக்கனி மாதிரி புளிப்பா இருந்தது, ஆனா உண்மையா இருந்தது. மரம் வெட்ட வந்த நாள்ல வானமே அழுதது, மழை கண்ணீராய் இறங்கியது. மாரி மரத்தக் கட்டிப்பிடிச்சான். என்ன வெட்டினாலும் சரி, இத வெட்டாதீங்க. அந்த நேரம் ஒரு நெல்லிக்கனி அவன் கையில் விழுந்தது. புளிப்பு, ஆனா அதுக்குள்ள ஒரு இனிமை இருந்தது. அந்த இனிமை மனசை மாற்றுச்சு. இந்த மரம் இந்த ஊரோட வரலாறு. தொழிற்சாலை வேற இடத்துக்கு போச்சு. மரம் நின்னது. செம்மங்குடி மூச்சு விட்டது. காலம் கடந்தது. மாரி படிச்சான். வேளாண் விஞ்ஞானியானான். நெல்லிக்கனி உலகம் அறிந்தது. ஆயுர்வேதம், மருத்துவம், உணவு எல்லாத்திலையும் அந்த மரத்தின் உயிர் இருந்தது. பல வருடங்கள் கழிச்சு மாரி மீண்டும் அந்த மரத்தடியில் நின்னான். ஒரு மரம் ஒரு கிராமத்தை காப்பாத்தும். ஒரு கனி.